ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். நான் உங்கள் டி கே வி ராஜா. நெல் ஐயா சொல்லுங்க, அந்த நெல்லை சுத் சுத்தமல்லி முத்துகிருஷ்ணன்
ஆ ம் ஆமாம். ம்
படுகொலை, அது என்ன என்ன காரணம் ஐயா?
அதாவது நெல்லையில் வந்து சுத்தமல்லின்ற இடத்துல முத்துகிருஷ்ணன் இருபத்தோரு வயது இளைஞர்.
ஆ, ஒரு இளைஞர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, என்ன காரணம்?
ஆமாம்,
சமூக பிரச்சனையா அல்லது சொந்த பிரச்சனையா?
இது சமூக பிரச்சனை தான், சாதி பிரச்சனை தான்.
ஓ
படிக்கும்போதே வந்து ஒரு ஒரு சாதிய பாகுபாடு வந்து அந்த மாணவர்களுக்குள்ளே வருது.
ஓ
அதை வந்து இவர் த வந்து தட்டி கேட்குறாரு முத்துகிருஷ்ணன்.
ஓ அப்பவே
அப்போவே தட்டி கேட்குறாரு. அப்போ இதுக்கு வந்து முக்கிய காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, அந்த சாதிய அடையாளத்தோடு அந்த மாணவர்கள்லாம் வராங்க. அப்போ வந்து இவர் முத்துகிருஷ்ணன் என்பவர் வந்து தட்டி கேட்குறாரு.
ஆ ஆ.
இதுல இருந்து தான் பிரச்சனை உருவாகுது.
எந்த காலகட்டத்துல எந்த காலகட்டத்துல ஐயா அது?
அப்போ பிரச்சனை இது வந்து படிக்கும்போது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, நெல்லை மாவட்டம் சுத்தமல்லி
ஓ
அப்போ இடையில வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து இரண்டு தரப்புக்குமே வந்து மோதல் ஏற்படுது.
பகுதியில் இருக்கிறோம் இருக்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த பகுதியில் முத்துகிருஷ்ணன் என்பவர்
ஆ
மோதல் ஏற்படும் போது என்ன ஆகுதுன்னா, காவல்துறை வந்து இந்த பக்கம் நாலு பேர் அந்த பக்கம் நாலு பேர்னு சொல்லி வழக்கு பதிவு செய்கிறாங்க.
இருபத்தி ஓரு வயது இளைஞர் சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆ
இன்றைக்கு இதோட மூன்று நாள் ஆகி ஆகிறது.
ஆமாம், சின்ன மோதல் ஏற்படுது. அப்போ அதுலேருந்து உங்களுக்கு அந்த மோட்டிவேஷன் உருவாகிட்டு இருக்கு.
இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் எட்டு பேர் என்று இந்த பகுதியை சார்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள்.
இப்போ இன்றையோடு வந்து ஐந்தாவது நாள் ஆகுது.
ஆஹா
ஆனால் நான்கு பேர் காவல்துறை கைது செய்த நிலையில் அவர்கள் சரண்டர் ஆகியிருக்கிறார்கள்.
ஆமாம், அவருடைய அவர் படுகொலை செய்யப்பட்டு அந்த படுகொலையில் வந்து ஒரு மர்மம் இருப்பதாகவே தெரிகிறது.
இரண்டு தினங்களுக்கு முன்பு மூன்று பேரும்
ஆ
ஏனென்றால் அந்த ஒரு மாலை ஒரு ஐந்து மணி இருக்கும் அன்னைக்கு.
நேற்று ஒருவரும் சரண்டர் ஆகியிருக்கிறார்கள் காவல் நிலையத்தில் கோர்ட்டில்.
ஆ
அப்போ வந்து ஒரு எட்டு பேர் கொண்ட கும்பல் வந்து அவரை வந்து படுகொலை செய்கிறாங்க.
இந்த நிலையில் இந்த மக்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், சம்பந்தப்பட்ட எட்டு பேரை கைது செய்ய
ஆஹா
ஆனால் காவல்துறை தரப்புல இருந்து நான்கு பேர் தான் அப்படின்ற மாதிரியே சொல்லப்படுது.
வேண்டும், முக்கிய குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று நாம் விசாரித்த வகையில் முத்துகிருஷ்ணன் என்பவர்
ஆனால் பார்த்தவர்கள் வந்து எட்டு பேர்னு சொல்கிறாங்க.
ஆஹா.
இருபத்தி ஒரு வயது இளைஞர்.
சாட்சி சாட்சி பார்த்துருக்கிறாரு.
ஆமாம், ஐ விட்னஸ் இருக்கு.
படிக்கும் போதே அங்கு வந்து மாணவர்களுக்கும் இவர் இவர்களுக்கும்
ஓ
இப்போ அவங்க அவங்க வந்து ஒரு நாலு பேர் வந்து அந்த குளத்தை கரைகளில் வந்து அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு மோதல் போக்கு உருவாகிறது. மோதல் போக்கு உருவாகும் போது ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு தரப்பிலும் போலீஸ் கேஸ் ஆகுது, எஃப்ஐஆர் போடுறாங்க ரெண்டு தரப்புலையும், இங்கே நாலு பேர் அங்கே நாலு பேர்.
வழக்கமாக வந்து அங்கே குளிச்சுட்டு அந்த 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 பக்கம் பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ வகையில் இந்த வழக்கு வந்து வருது.
அப்படிங்கும்போது அந்த ஒரு நாலு ஐந்து மணிக்கு வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாலு பேர் ஒரு நாலு பேர் கொண்ட கும்பல் வந்து பைக்கில் வராங்க.
அந்த அந்த தரப்பை சார்ந்தவர்கள் சமரசம் செய்து கொள்ளலாம் என்றெல்லாம் பேசுகிறார்கள்.
ஆ
வந்த உடனே இந்த நாலு பேரும் உஷாராகிறாங்க.
பெரிய அளவு இந்த விஷயத்தை வந்து மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இல்லை என்பதுதான் நாம் விசாரித்த வகையில் நடக்கக்கூடிய உண்மையான செய்தி.
உஷாராகும்போது அவங்க அருவா சகிதம் வந்து எடுத்து விரட்டும் போது இவன் இவங்க ஊரை நோக்கி ஓடியாடுறாங்க. அந்த முத்துகிருஷ்ணன் என்பவர் மட்டும் வழுக்கி விழுந்துடுறாரு கீழே.
ஆக இவரை இந்த அளவிற்கு ஒரு படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு வெட்டுகிறார்கள் என்று சொன்னால் இது
ஓ அந்த இடத்துல த குளத்துக்கரையிலே வழுக்கி விழுந்துடுறாரு.
ஆ குளத்துக்கரையில் விழுந்துடுறாரு.
பின்புலத்தில் பெரிய ஒரு திட்டம் இருக்கிறது என்றுதான் புரிந்து இப்ப
அந்த உடனே நாலு பேரும் இந்த மூன்று பேரை விரட்டிக்கிட்டே வந்துடுறாங்க பாதி பேரும்.
ஓ
இது வந்து ஒரு மாணவர்களுக்குள்ள ஊர்களுக்குள்ள நடைபெற்ற இது மோதலாக இல்லாமல் இது ஒரு
மீதி நாலு பேர் வந்து வேற பக்கத்துல இருந்து வந்த நாலு பேர் தான் அந்த முத்துகிருஷ்ணன் என்பவர் வந்து வெட்டுறாங்க.
ஆ.
திட்டமிட்ட படுகொலையாக இருக்கிறது இதுதான் நாம் விசாரித்த வகையில் கண்மூடித்தனமான தாக்குதல்.
இதுதான் அந்த அம்மையார் சொன்ன ஒரு அந்த ஐ விட்னஸ் சொன்ன ஒரு பார்த்த சாட்சி சொல்றாங்க அவங்க.
சாட்சி வந்து தேவேந்திர உலகநாதர் தான்.
அந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கில்லர் எப்படி வந்து ஒரு அருவாளை வச்சு எப்படி வெட்டுவாங்களோ அந்த மாதிரி வந்து கண்மூடித்தனமான தாக்குதலாக இருக்கிறது.
ஆமா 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 ஆமா. அவங்க மட்டை கொண்டெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அவங்க கிட்ட
அப்போ இந்த தாக்குதலை பொறுத்தவரை,
ஆ ஆ
எடுத்துட்டு.
இந்த படுகொலையை பொறுத்தவரை இது ஒரு ஆணவ படுகொலையாகத்தான் நம்ம பார்க்க முடியும்.
அந்த பார்த்த உடனே இவங்களை வந்து சகிக்க முடியாம என்ன பண்றாங்க, அவங்ககிட்ட சண்டை போடுறாங்க.
ஆ.
இது வந்து ஏதோ வந்து ரெண்டு ஊருக்கோ அல்லது ரெண்டு தரப்புக்கோ
ஓ, அந்த அம்மா.
ஆமா ஆமா ஆமா.
மோதலாக இது பார்க்க முடியாது.
அப்ப இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு படுகொலையாக தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்குது.
இது ஒரு திட்டமிட்ட படுகொலை. எட்டு பேர் சேர்ந்து வெட்டக்கூடிய அளவுக்கு இருபத்தோரு வயது பையனுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து செய்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அரிவாள், வாள் போன்ற கொடூர ஆயுதங்களை வந்து வச்சு வெட்டியிருக்காங்க.
அப்ப இந்த
ஆ
இந்த வெட்டு வந்து ஒரு புதிய நபர் வெட்ட முடியாது இந்த மாதிரி.
விஷயத்தை பொறுத்தவரை விரிவான விசாரணை வேண்டும். ஒரு
ஆ
நான் இப்போ நான் விசாரிக்கும் போது அந்த பகுதி மக்கள் அதான் சொன்னாங்க.
சிபிசிஐடி விசாரணையோ அல்லது வந்து புலனாய்வுத்துறையினுடைய விசாரணை வந்தால்தான் இவர்களை வந்து இந்த உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியும்.
அந்த மோட்டிவேஷன் உள்ள மாணவர்கள், அந்த வழக்கு போடப்பட்ட மாணவர்கள், அவங்க வந்து இந்த மாதிரி யாரெல்லாம் வெட்டலாம், வெட்ட மாட்டாங்க அப்படின்னு வந்து இந்த மக்கள் சொல்றாங்க.
நேரில் பார்த்தவர்களும் சொல்லுகிறார்கள், நான்கு பேர் இந்த பக்கம் வராங்க, நாலு பேர் அந்த பக்கத்துல வந்தாங்க, வெட்டிட்டு நாலு பேர் இந்த பக்கம் போறாங்க, நாலு பேர் அந்த பக்கம்
ஆ.
அப்போ இது வந்து நான்கு பேர் இந்த ம இந்த ஊரை சார்ந்தவர்களும் மீதி நான்கு பேர் கூலிப்படையை சேர்ந்தவர்களுமாக இருக்கிறார்கள் என்பதுதான் நம்ம சந்தேகிக்கக்கூடிய ஒரு செய்தி.
போறாங்கன்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஆறு கொலைகள் நடந்திருக்குது என்று சொல்லுகிறார்கள். அந்த ஆறு கொலைகள் மேலும் இந்த இந்த கொலையை சேர்க்கிறது. அப்ப இப்படியே போச்சு அப்படின்னா மனிதர்கள் நிம்மதியாக வாழ முடியாது. சம்பந்தப்பட்டவர்கள் மீது எஸ்சி
தற்போது
அப்போ அந்த நான்கு பேரை மறைப்பதற்கு காவல்துறை ஏன் முனைகிறது என்பதையும் இந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு கேள்வியை முன்வைக்க வேண்டியிருக்கு.
எஸ்டி சம்பந்தப்பட்ட சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும். இந்த இந்த கொலையை வந்து சாதாரணமாக அரசு எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய
இவங்களா ஏன் முடிவு முடிவு எடுக்கிறாங்க? நாலு பேர் விட்னஸ் சொல்றாங்க
ஆ
கோரிக்கை.
எட்டு பேர்னு சொல்லி, இவங்க நாலு பேர் தான் நாலு பேர் தான் வந்து மாறி மாறி சொல்லும்போது அப்போ இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது என்பதானே ஒரு பொருளாகிறது.
நன்றி, வணக்கம்.
அதிலும் வந்து இந்த கொடூரமாக வந்து முத்துகிருஷ்ணன் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு மாணவர்களுக்குள்ள அதை அந்த ஊர்களுக்குள்ள சண்டை வரும்போது கைகலப்பு ஏற்படும், அடிதடி ஏற்படும், அதெல்லாம் வழக்கமான நடக்கக்கூடிய விஷயம்.
ம். ஆமா ஆமா ஆமா.
அது வந்து கொலை வரைக்கெல்லாம் போகாது. அப்போ கொலை செய்ய வேண்டும், திட்டமிட திட்டமிட்டு கொலை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு திட்டமிடலோடு வந்து இந்தவர்கள் வந்திருக்காங்க. அந்த ஊருடைய எல்லை பகுதியில் வந்து ஒரு பல்சர் பைக்கும் ஒரு ஆட்டோவும் வந்து மர்மமான முறையில் நின்றுருக்கு.
ஆ.
அதையும் காவல்துறை கைப்பற்றியிருப்பதாக வந்து அந்த மக்கள் சொல்றாங்க.
அது யாரோடது என்ன அப்படின்றத இன்னும் கண்டுபிடிக்கல.
ஆ இன்னும் கண்டுபிடிக்க அது இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அது குற்றவாளிகளுடைய அந்த
நம்பர் பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த நம்பர் பார்த்தாலே தெரியுமே.
ஆமாம், அது குற்றவாளிகளுடைய அந்த வாகனங்கள் தான் என்பதுதான் வந்து மக்கள் சொன்ன விஷயம்.
ஆ.
ஏன்னா வந்து அதை படுகொலை செய்துட்டு போகும் போக அங்கே வரைக்கும் அங்கே இருந்திருக்கு. அப்போ இந்த நிலையில வந்து இந்த எட்டு பேர் தானா, அதுக்கு பின்புலத்தில் யார் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா நெல்லை மாவட்டம் சுத்தமல்லி ஏரியாவில்
அதாவது இது எந்த காரணத்திற்காக இந்த படுகொலை நடக்குது,
ஆ
இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த பகுதியில் முத்துகிருஷ்ணன் என்கின்ற இருபத்தி ஓரு வயது இளைஞர்
இந்த மாதிரி இந்த நம்மை பொறுத்தவரை இந்த ஒரு சாதாரண விஷயத்துக்காக இவ்வளவு படுகொலை நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு பின்புலத்தில் ஏதோ ஒரு அரசியல் சதியோ ஏதோ ஒரு பெரிய கையோ வந்து இருப்பதாகத்தான் தோன்றுகிறது.
அருவாள்களினால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்னையோட மூன்று நாள் ஆகி ஆகிறது.
எதை மறைப்பதற்கு, எதை திசை திருப்புவதற்கு இந்த முத்துகிருஷ்ணன் படுகொலை செய்யப்பட்டார் என்று இந்த விசாரணையை சிபிசிஐடி விசாரணையாக வந்து மாற்றுவதற்கு முன்வர வேண்டும்.
இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டவர் எட்டு பேர் என்று இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் நான்கு பேர் காவல்துறை கைது செய்யவில்லை, அவர்கள் சரண்டர் ஆகியிருக்கிறார்கள்.
தம்பி, முத்துகிருஷ்ணனோட பெற்றோர்கள்
அப்போதான்
இந்த
பெற்றோர்கள் தரப்பில் என்னையா சொல்லப்படும்?
நேற்று ஒரு சரண்டர்
பெற்றோர்கள் தரப்பில் சொல்றாங்க நான் அப்போ சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ,
ஆகியிருக்கிறாங்க காவல் நிலையத்தில் கோர்ட்டில்.
நான் வந்து அங்கே நேற்று
களத்துக்கு
இந்த
முன்தினம் அங்
போயிருக்கீங்க.
மக்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால்,
ஆமாம் களத்திற்கு போனேன், சுத்தமல்லிக்கு போனேன், அங்கே உள்ள மக்களை சந்தித்தேன், அந்த அவருடைய பெற்றோர்களை சந்தித்தேன்.
சம்பந்தப்பட்ட எட்டு பேரை கைது செய்ய வேண்டும், உண்மை குற்றவாளிகளை
ஆ.
பெற்றோர்கள் மிகவும் மன வருத்தத்தோடு இருக்காங்க.
கைது செய்ய வேண்டும் என்று நாம் விசாரித்த வகையில் முத்துகிருஷ்ணன் என்பவர் இருபத்தி ஒரு வயது இளைஞர்.
அந்த பையனை வந்து நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பையன் மேலே வந்து எந்த கேஸும் கிடையாது.
படிக்கும் போதே அங்கு வந்து மாணவர்களுக்கும் இவர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு உருவாகிறது.
அந்த ஒரு கேஸு தவிர வேற எந்த குற்ற பின்னணியும் கிடையாது. அது ஒரு சாதாரண வழக்கு.
மோதல் போக்கு உருவாகும் போது ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு தரப்பிலும் போலீஸ் கேஸை
அப்போ தான் உண்டு தன் படிப்பு உண்டுன்னு இருந்தவன் தான் அந்த முத்துகிருஷ்ணன்.
ஆஹா.
படித்து முடிச்ச உடனே வேலைக்கு போயிடுறாரு தனியார் நிறுவனத்தில்.
எஃப்ஐஆர் போடுறாங்க. ரெண்டு தரப்புலையும், இந்த நாலு பேர் அந்த நாலு பேர்.
என்ன
அப்போ
அப்போ ஒரு நிலையில்
பணியாற்ற?
வேலைக்கு போயிட்டு ஆமாம் வேலைக்கு போயிட்டு இங்கே வந்து மாலையில் வருவார்.
இந்த வழக்கு வந்து வருது. அந்த அந்த தரப்பு
மாலையில் வந்த உடனே குளிக்க போவார்.
காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளலாம் என்றெல்லாம் பேசுகிறார்கள்.
குளிச்சுட்டு அங்கே நண்பர்களோட இருப்பார்.
பெரிய அளவு இந்த விஷயத்தில் வந்து ஓங்கி வசப்பட்ட அளவுக்கு இது ஒரு குற்றவாளியாக இல்லை என்பதுதான் நாம் விசாரித்த வகையில் கிடைக்கக்கூடிய உண்மையான செய்தி.
அது அதோட வீட்டுக்கு வந்துடுவார். இவங்க வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அதிக நேரம் கூட அங்கே ஏற்பட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவங்க கண் பெற்றோர்களுடைய கண்காணிப்பிலேயே அந்த பையன் வளர்ந்துருக்கான்.
ஆக இவர்கள் இந்த அளவுக்கு ஒரு படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு
ஓ.
அந்த அவருடைய அண்ணன் வந்து வழக்கறிஞராக இருக்கார்.
வெட்டுகிறார்கள் என்று சொன்னால் இது பின்புலத்தில் பெரிய ஒரு இருக்கிறது என்பதுதான் இதற்கு பொருள்.
அப்போ முதல் தலைமுறையாக வந்து அவங்க வந்து
அப்ப இது வந்து ஒரு மாணவர்களுக்குள்ள இந்த ஊர்களுக்குள்ள நடைபெற்ற ஒரு
குழந்தைகளை வந்து படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறாங்க.
ஆ.
இதுவும் கூட அந்த பின்னணிக்கு வந்து அந்த கொலையினுடைய பின்னணிக்கு வந்து ஒரு காரணமாக இருக்கலாம்.
மோதலாக இல்லாமல் இது ஒரு திட்டமிட்ட படுகொலையாக இருக்கிறது.
ஏன்னா ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் படித்து ஒரு நல்ல நிலைக்கு வருவது என்பது இந்த சாதியவாதிகளுக்கு பிடிக்காது.
இதுதான் நாம் விசாரித்த வகையில் கண்மூடித்தனமான தாக்குதல். அந்த வெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கில்லர் எப்படி வந்து அருவாளை வச்சு வெட்டுவாங்களோ அந்த மாதிரி வந்து கண்மூடித்தனமான தாக்குதலாக இருக்குது.
சுத்தமல்லி கிராமம் என்பது முழுக்க தேவேந்திர குல வேளாளர்கள் வசித்து வருகிறாங்க.
அப்போ இந்த தாக்குதலை பொறுத்தவரை, இந்த படுகொலையை பொறுத்தவரை
ஆமாம், ஒரு பகுதி, அது நிறைய சமுதாயம் இருக்கிறது.
ஆ.
அது ஒரு பகுதி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம்.
இது ஒரு ஆணவ படுகொலையாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குடும்பங்களுக்கு மேலே இருக்குதுன்னு சொல்கிறார்கள்.
இது வந்து ஏதோ வந்து ரெண்டு ஊருக்கும் அல்லது ரெண்டு தரப்புக்குமான மோதலாக
சுத்தமல்லியில?
ஆமாம் ஆமாம்
பார்க்க முடியாது. இது ஒரு
ஆ ஆ.
ஆமாம், அடர்த்தியாக வாழ் வாழ்கிறாங்க அந்த மக்கள்.
திட்டமிட்ட படுகொலை. எட்டு பேர் சேர்ந்து வெட்டக்கூடிய அளவுக்கு இருபத்தி ஒரு வயது பையனை வந்து பெரிய அளவு கட்டி வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நிச்சயமா நிச்சயமா. இப்ப தற்போதைய நிலவரம் என்ன? தொடர்ந்து போராட்டம் நடத்தி இருக்காங்க.
அப்ப இந்த
ஆமாம்
போராட்டம் நடத்தினதுக்கு அப்புறம் அந்த நாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா?
விஷயத்தை பொறுத்தவரை விரிவான விசாரணை வேண்டும்.
ஆமாம், நான்கு பேர் வந்து கைது செய்யப்படலை, அவங்க தான் சரண்டர் ஆகியிருக்கிறாங்க.
ஒரு சிபிசிஐடி விசாரணையோ
ஓ
அதாவது காவல்துறை எந்த அளவுக்கு ஒரு மெத்தன போக்கோட செயல்பட்டு அப்படிங்கிறது வந்து இந்த செயல் மூலமாக நம்ம வந்து உறுதிப்படுத்த வேண்டியிருக்கு.
புலனாய்வு விசாரணை வந்தால்தான் இவர்களை வந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியும். நேரில் பார்த்தவர்களும் சொல்லுகிறாங்க, நான்கு பேர் இந்த பக்கம் வராங்க, நாலு பேர் அந்த பக்கம் இருந்து வந்தாங்க, வெட்டிட்டு நாலு பேர் இந்த பக்கம் போறாங்க, நாலு பேர் இந்த பக்கம் போறாங்கன்னு சொல்றாங்க.
சம்பவம் நடந்து மூன்று பேர் வந்து சரண்டர் ஆகினாங்க. அதுக்கப்புறம் நேற்று முன்தினம் ஒரு நபர் கோர்ட்டில் வந்து சரணடைஞ்சிருக்காங்க.
ஏற்கனவே ஆறு கொலைகள் நடந்திருக்குது என்று சொல்லுகிறார்கள்.
அப்போ காவல்துறை வந்து குற்றவாளிகளை பிடிப்பதற்கு முனைப்பு காட்டவில்லை என்பதுதான் இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு நாம் தெரிய வேண்டிய செய்தி.
அந்த ஆறு கொலைகள் இந்த கொலையை செய்திருக்கிறது. அப்போ இப்படியே போச்சு அப்படின்னா மனிதர்கள் நிம்மதியாக வாழ முடியாது. சம்பந்தப்பட்டவர்கள் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும்.
அப்போ நான் முந்தானத்தை வந்து அந்த சுத்தமல்லி பகுதிக்கு போகும்போது தான் அவங்க இன்வெஸ்டிகேஷனையே துவங்குறாங்க.
இந்த இந்த கொலையை வந்து சாதாரணமாக அரசு எடுத்துக்கொள்ளக்கூடாது. உண்மை குற்றவாளிகளை கைது
ஓ
அந்த பார்த்த ஐ விட்னஸ் வந்து நான் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து என்ன நடந்துச்சு, அந்த இடத்த போய் காட்டுங்க, வா எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மையாரை வந்து கூட்டிட்டு போறாங்க.
செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
அப்போ எந்த அளவிற்கு அந்த பகுதியில் உள்ள காவல்துறை மெத்தன போக்கோடு செயல்படுகிறது என்பது நாம போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. அப்போ அவர்களுக்குள் ஒரு அழுத்தம் இருக்கிறதா, காவல்துறைக்கு எங்கிருந்தோ அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா என்பதையும் நாம் கேட்க வேண்டியிருக்குது.
ம்.
இந்த நிலை தான் அங்கே இருக்குது. அப்போ நேற்று முன்தினம் மா மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. காவல்துறையும் தொடர்ச்சியாக வந்து அந்த ஊருக்குள்ளே வந்து இப்போ பாடியை வாங்கிக்கிறீங்களா, உடலை வாங்கிக்கிறீங்களா என்று என்பது போன்ற நெருக்கடிகளை வந்து அந்த மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு க கண்காணிப்பாளர்கிட்ட வந்து ஒரு புகார் கொடுக்கறதுக்கு, அதாவது ஒரு மனு கொடுக்கறதுக்கு இங்கிருந்து ஒரு நான்கு வாகனங்களில் வந்து அந்த மக்கள் போகிறாங்க. போகிற வழியிலேயே அவங்கள மறித்து அவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுத்து ஒரு புகார் கொடுக்க, அதாவது ஒரு மனு கொடுக்க போகிறது வந்து அது கூட அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்போ இந்த அளவுக்கு நெருக்கடி மக்களுக்கு கொடுக்க முடியுமோ? பாதிக்கப்பட்ட கிராமத்தில், நம்ம தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய கிராமத்தில் தான் வந்து அதிக அளவில் காவல்துறை குவிக்க குவிக்கப்படுகிறது.
நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா நெல்லை சுத்தமல்லி என்கின்ற கிராமத்தில் இருக்கிறோம்.
ஓ.
அப்போ இது வந்து ஒரு நெருக்கடியை உண்டாக்கி மக்களுக்கு ஒரு அச்சத்தை உண்டாக்கி உடலை எப்படியாவது வாங்கி வைத்து விட வேண்டும் என்கின்ற அந்த காரணத்தை தான் வந்து அவர்கள் வந்து திணிக்கிறார்களே தவிர குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும், குற்றவாளிகள் வந்து நடமா அந்த மீதம் இருக்கிற குற்றவாளிகளையும் வந்து எப்படி வந்து அவர்களை கண்டுபிடிப்பது என்ற அந்த முனைப்போடு செயல்படவில்லை.
இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த பகுதியில் முத்துகிருஷ்ணன் என்பவர் இருபத்தி ஒரு வயது இளைஞர் சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைக்கோடு மூன்று நாளாகி ஆகுது. இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் எட்டு பேர் என்று
இதுதான் நம்ம பார்த்த வரைக்கும் உண்மை.
அ, இ-
அப்போ
இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள்.
ஆ.
அந்த உறவினர்களுக்கு கடும் நெருக்கடி கொடுக்கப்படுகிறது.
ஆனால் நான்கு பேர் காவல்துறை கைது செய்யவில்லை, அவர்கள் சரண்டர் ஆகியிருக்கிறார்கள்.
நெருக்கடி கொடுக்கப்பட்டு நேற்று வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க.
இரண்டு தினங்களுக்கு முன்பு மூன்று பேரும் நேற்று ஒரு சரண்டர் ஆகியிருக்கிறார்கள்
அந்த மக்களும் தொடர் போராட்டங்கள் ஐந்து நாளாக உள்ளிரு போராட்டம் நடத்துகிறாங்க,
ஆ.
காவல் நிலையத்தில் கோர்ட்டில்.
பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க காவல்துறையில்.
இந்த நிலையில் இந்த மக்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால்,
அவங்க வந்து நான்கு பேர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல மூணு பேராக இருந்தது, அப்புறம் நாலு பேர் ஆச்சு, அப்புறம் இப்போ எட்டு பேர் வந்திருக்கு.
சம்பந்தப்பட்ட எட்டு பேரை கைது செய்ய வேண்டும், உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று நாம் விசாரித்த வகையில் முத்துகிருஷ்ணன் என்பவர் இருபத்தோரு வயது இளைஞர்.
வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து நாங்கள் உண்மை குற்றவாளிகளை பிடிப்போம் என்று வந்து நேற்று உறுதியளித்திருக்கிறாங்க காவல்துறை சேர்ந்தவர்கள்.
ஆஹா.
உறுதியளித்ததின் பேரில் உடலை வாங்கிக் கொள்வதற்கு சம்மதித்திருக்கிறார்கள் அந்த அவர்களுடைய உறவினர்கள்.
படிக்கும் போதே அங்கு வந்து மாணவர்களுக்கும் இவர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு உருவாகிறது.
கைது கட கைது நடவடிக்கை மட்டும் அ, சம்மதிச்சிருக்காங்களா, இல்ல மத்த எதுவும் கோரிக்கை வச்சிருக்காங்களா?
மோதல் போக்கு உருவாகும் போது ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு தரப்பிலும் போலீஸ் கேஸ் ஆகுது. எஃப்ஐஆர் போடுறாங்க, ரெண்டு தரப்புலையும் இங்கே நாங்கள் விரைந்து அப்போ இதற்கு இடையில்
கோரிக்கை என்பது வந்து பெரிய அளவில் இல்லை. உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்தால் போதும் எங்களுக்கு.
அதுவே
எங்கள்
இந்த வழக்கு வந்து வருது.
பெரிய இதாதான் இருக்கு.
அந்த அந்த தரப்பை சேர்ந்தவர்கள் சமரசம் செய்து கொள்ளலாம் என்றெல்லாம் பேசுகிறார்கள்.
ஆமாம் ஆமாம் அதாவது எங்கள் குழந்தைகளுக்கு வந்தது வேற யாருக்கும் வரக்கூடாது என்கின்ற அந்த ஒரு நோக்கத்தோடு அந்த உறவினர்கள் அவருடைய பெற்றோர்கள் வந்து பேசினாங்க.
பெரிய அளவில் இந்த விஷயத்தை வந்து மோட்டிவேஷன் இருக்கக்கூடிய அளவுக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இல்லை என்பதுதான் நாம் விசாரித்த வகையில் நடக்கக்கூடிய உண்மையான செய்தி.
நான் அதைத்தான் கேட்டேன். அவர்களுக்கு பெருசாலாம் வந்து கோரிக்கையெல்லாம் இல்லை, எங்களுக்கு அதை கொடு இதை கொடுன்றெல்லாம் வந்து அவங்க சொல்லதுக்கு விரும்பலை.
ஆக இதை இந்த அளவுக்கு ஒரு படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு வெட்டுகிறார்கள் என்று சொன்னால் இது பின்புலத்தில் பெரிய ஒரு திட்டம் இருக்கிறது என்பதால் இதுக்கு பொருள்.
என்னுடைய மகனே போயிட்டாங்க, என்னுடைய குழந்தையே போய் படுகொலை ஆயிட்டாங்க, இதுக்கு மேலே நான் என்ன செய்ய அப்படின்ற வந்து அந்த மன கலக்கத்தோடு தான் அந்த வந்து அவங்க பேசினாங்க.
அப்ப இது வந்து ஒரு மாணவர்களுக்குள்ள இந்த ஊர்களுக்குள்ள நடைபெற்ற இது மோதல் இல்லாமல் இது ஒரு திட்டமிட்ட படுகொலையாக இருக்கிறது.
நான் வந்து அதை கேட்டேன். அப்போ இந்த நிலையில் வந்து இந்த எட்டு பேரு எட்டு பேரை வந்து கைது செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள்.
இதுதான் நாம் விசாரிக்க வேண்டிய கண்மூடித்தனமான தாக்குதல்.
நாங்கள் வந்து விசாரணையின் அடிப்படையில் அந்த எட்டு பேரை கைது செய்கிறோம் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அந்த கோர்ட்டில் சரணடைந்த ஒருவரை வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி சொல்றாங்க.
அந்த வெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கில்லர் எப்படி வந்து ஒரு அருவாளை வச்சு எப்படி வெட்டுவாங்களோ அந்த மாதிரி வந்து கண்மூடித்தனமான தாக்குதலாக இருக்குது. அப்போ இந்த தாக்குதலை பொறுத்தவரை, இந்த படுகொலையை பொறுத்தவரை இது ஒரு ஆணவ படுகொலையாக நாம் பார்க்க வேண்டும்.
தம்பி முத்துகிருஷ்ணன் அவர்களுடன் உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர் ஐயா?
இது வந்து ஏதோ வந்து ரெண்டு ஊருக்கும் அல்லது ரெண்டு தரப்புக்குமான மோதல்
மொத்தம் வந்து ஐந்து பேர்.
ஓ
என்று பார்க்க முடியாது.
ஒரு ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க, மீதி
ஓ
இது ஒரு திட்டமிட்ட படுகொலை.
நான்கு பேர்.
எட்டு பேர் சேர்ந்து வெட்டக்கூடிய அளவுக்கு
இவர் மூன்றாவது நபர்.
ஓ எத்தனை மணிக்கு
இருபத்தோரு வயது பையனை வந்து பெரிய
மொத்தம்
இன்னைக்கு இன்னைக்கு உடல் எத்தனை மணிக்கு வாங்குறாங்க ஐயா?
அளவுக்கு சொல்லக்கூடிய அவசியம் இல்லை. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தவரை விரிவான விசாரணை வேண்டும்.
இன்று காலை பத்து மணிக்கு மேல் வாங்குவார்கள் என்று தெரிகிறது. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த இதெல்லாம் இது பண்ணுவாங்க.
ஒரு சிபிசிஐடி விசாரணையோ அல்லது வந்து புலனாய்வுத்துறையினுடைய விசாரணை வந்தால்தான் இவர்களை வந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியும்.
ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே உடல் வாங்கப்படுகிறது. உடல் சுத்தமல்லிக்கு கொண்டு சென்று உடல் அடக்கம் செய்யப்படுகிறது.
நேரில் பார்த்த சொல்கிறார்கள்,
நன்றி நன்றி ஐயா, தொடர்புக்கு நன்றி ஐயா.
நன்றிங்க.
நான்கு பேர் இந்த பக்கம் வராங்க.
நன்றி.